கனடாவில் இந்தியாவைச் சேர்ந்த தொழிலதிபர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொழிலதிபரும் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் தலைவருமான 68 வயதுடைய தர்ஷன சிங் சாஹி பிரிட்டிஷ் கொலம்பியாவின் அப்போட்டோஸ்போர்ட்டில் உள்ள அவரது வீட்டிற்கு வெளியே சுட்டுக் கொல்லப்பட்டார். கடந்த திங்கட்கிழமை காலை வீட்டின் வெளியே அவர் தனது காரில் அமர்ந்திருந்த போது மர்ம நபர் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்தபோது காரில் இருந்த ஜார்ஜி காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் காணப்பட்டார். அவருக்கு முதலுதவி வழங்கப்படும் எந்த பலனும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்றும் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாகவும் கனடா காவல்துறை தெரிவித்துள்ளது. தர்சன் சிங் சாயி பஞ்சாபின் லூதியானா மாவட்டத்தில் உள்ள ராஜ்கார் கிராமத்தைச் சேர்ந்தவர் என்றும் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த இவர் 1991ஆம் ஆண்டு கனடாவிற்கு குடிபெயர்ந்து தொழிலதிபராக உயர்ந்தார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.